எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கொலு பார்க்க ப- வந்திருக்கோம். இங்கே வந்து தீம் கொலு, வருஷா வருஷம் நம்ம ஒரு தீம் வச்சு கொலு வைப்போம். இந்த வருஷம் ஹனுமான தீமா எடுத்துட்டு ஹனுமாரோட பராக்கிரமங்கள், வீர தீர சூர ஹனுமாரை பற்றி வச்சிருக்கோம். மொ- முதல்ல முதல் படியில் முதல் க- கதை க- கதை ரூபமாக வச்சுருக்கோம். ஒரு ஒரு கதையாக பார்த்துன்னு வருவோம். முதல் கதை வந்து ஆம், அஞ்சனா தேவியும் கேசரியும் ம- சிவன்கிட்ட வேண்டுறா. நிறைய வருஷமாக அவளுக்கு குழந்தை இல்லை. ஸோ சிவன்கிட்ட வேண்டுறா. அப்போது அவருக்கு வந்து அஹ், குழந்தை பிறக்கிறது. அதே சமயத்தில் அயோத்தியாவில் புத்திர காமேஷ்டி யோகம் யாகம் நடக்கிறது. அந்த தசரதர் நடத்துகிறார். அதில் வந்து பாயசம் கொடுக்கப்படுறது. மூணு அவரோட மூணு மகாராணிகளுக்கும் அஹ், பாயசம் கொடுக்குறாங்க. அந்த பாயசத்தில் கொஞ்சம் வாயு பகவான் எடுத்து கொண்டு வந்து அஞ்சனா தேவிக்கு கொடுக்குறார். அது அ- அதனால அவளுக்கு பராக்கிரமசாலியான ஹனுமான் பிறக்கிறார். ஹனுமான் இல்லை, அவர் அவருக்கு பிறக்கும் போது அவருக்கு பேரு வ- வச்ச பேர் வந்து வாயு புத்திரனால மாருதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இதுதான் நம்மளோட முதல் கதை. அடுத்த கதை நம்ம வரோம் அங்க. இந்த கதையில சி- சின்ன வயசுல ஹனுமான் ரொம்ப ஆக்டிவ் குழந்தை. இங்க அங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டார், ஓடி ஓடி பறந்து பறந்து பிடிக்கிற ஆளு. ஸோ அவர் ஒரு நாளைக்கு பறந்து பறந்து போய் சூரியனையே பிடிச்சு வாய்க்குள்ள போடணும்னு ட்ரை பண்றார். அன்னைக்கு ஆஹ், அப்போ ஐயோ எங்கேயாவது சூரியனை போய் சாப்பிட போறாருன்னு அங்கேருந்து இந்திரன் வந்து ஒரு அஹ், இது அஹ், மின்னலை அடிக்கிறார். மின்னல், வஜ்ராயுதம் சொல்லுவோம். மின்னலை அடிச்ச உடனே அவர் அடிச்சு கீழே விழுந்து விடுறார். அப்போ விழுந்த போது அவரோட தாடை உடஞ்சு விடுறது, ஜா உடஞ்சு விடுறதுனால அவருக்கு ஹனுமான் அப்படின்ற பேர் வருது. ஓகே. அடுத்த ஸ்டோரி பார்க்கலாம். இந்த ஸ்டோரி என்னன்னா, இப்போ இது வந்து இப்ப வளர்ந்த ஹனுமான். இவர் ஹனுமான் வந்து சுக்ரீவ மகாராஜாவோட இதுல இருக்கார். அப்போ ஹனுமாரும் சுக்ரீவரும் ஒரு நாள் அந்த காட்டு வழியா உட்காந்துருக்கும் போது அந்த பக்கம் ராமரும் லக்ஷ்மணரும் வரார். அதை பார்த்த உடனே ரா ஹ- சுக்ரீவன் நினச்சிக்கிறார், அந்த மாதிரி அஹ், இவர் வந்து வாலி, அவரோட அண்ணா வாலி வந்து அஹ், இவர் இவ ரெண்டு பேரையும் என்ன அடிக்கிறதுக்கு வேண்டி அனுப்புகிறாங்க அனுப்பியிருக்காங்க. அதனால ஹனுமான் நீ போய் பேசு அப்படின்னு சொல்கிறார். அவர் ஹனுமான் போய் பேசுகிறார் ராமர் லக்ஷ்மணர்கிட்ட. இந்த மாதிரி என்ன விஷயம், உங்களை பார்த்தா ராஜகுமாரர் மாதிரி இருக்கீங்க, ஆனால் நீங்கள் என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க, இந்த காட்டில் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கும்போது அவள் எல்லா கதையும் இந்த மாதிரி நாங்கள் காட்டை காட்டுக்கு வ- தள்ளப்பட்டோம், அந்த அங்கே சீதை எங்கள் கூட இருந்தால் ராவணன் வந்து அரண ஹரணம் பண்ணி கொண்டு போயிட்டார் சீதையை, அவளை தேடின்னு வந்திருக்கோம், எங்களுக்கு அஹ், உதவி வேணும் சீதையை தேடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஹனுமான் சு சொல்கிறார், என்னோட ராஜா சுக்ரீவன் அவருக்கு வந்து வாலிங்கிற அவரோட அண்ணா வந்து எப்பவுமே தொல்லை கொடுத்துட்டு இருக்கார். ஸோ அவரை அடி இது இது அடித்து கொல்லணும் நீங்கள், இன்டர்ன் நான் என் சுக்ரீவன் வந்து உங்களை சீதையை தேடுறதுக்கு உங்களை ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு ஒப்பந்தம் பேசிக்கிறாங்க அவங்க. ஸோ இந்த ஒப்பந்தத்தை பண்ணி வைக்கிறது நம்ம ஹனுமான் தான். ஸோ அடுத்த ஸ்டோரி இங்கேருந்து இப்போ சீதையை தேடுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஹ், வாலியை கொன்னாச்சு. அடுத்த கதை நம்ம எப்படி போகிறோம்னா, ஹனுமார் இவாளுக்குள்ள ஆலோசனை நடக்கிறது, எல்லா மந்திரிகளுக்குள்ள, சுக்ரீவனோட மந்திரிகள் கூட, யாரால எவ்வளோ தா தாண்டி போக முடியும், ஏன்னா சமுத்திரத்தை தாண்டணுமே, நான் இவ்வளோ தாண்டணும், நான் நான் இவ்வளோ யோஜனை தாண்டுவேன் அப்படின்னு அங்கதன் வாலியோட புத்திரன் சொல்கிறான், நான் இவ்வளோ யோஜனை தாண்டுவேன். நீல் அப்படின்னு இன்னொருத்த இன்னொரு வீரர் அவர் சொல்கிறார், நான் இவ்வளோ யோஜனை தாண்டுவேன் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் போறாதே, சமுத்திரம்னா தாண்டணும் அப்படின்னு உடனே ஜாம்பவான்கிறவர் ஒரு ஒரு வயசு முதியவர், அவர் வந்து சொல்வார், ஹனுமான் நீ சின்ன வயசுல உனக்கு அஷ்ட சித்தி இருந்து இருந்தது, அதை நீ மறந்து போயிட்ட. ஒரு ரொம்ப முனிவர்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுத்ததுனால ஒரு முனிவர் வந்து சபிச்சுட்டார், நீ மறந்து போயிட்ட, இப்போ உனக்கு அதை அவருக்கு ஞாபகப்படுத்துறார். அப்போ அவருக்கு அந்த சித்திகள் எல்லாம் ஞாபகம் வருது, அஷ்டமகா சித்தி அப்படின்னு. ஒரு உருவத்தை சின்னதாக்கலாம், பெருசாக்கலாம், அவர் பறக்கலாம், அப்புறம் தாவலாம், அந்த மாதிரி நிறைய சித்திகள் அவருக்கு இருக்கு. அப்போ அதை ஞாபகப்படுத்தின உடனே சரி ஹனுமார் தான் இதுக்கு சரியான இது அப்படின்னு ஹனுமாரை அனுப்ப அவ எல்லாரும் யா யோசிச்சு அனுப்புறாங்க. இப்போ ஹனுமார் இப்படி சமுத்திரம் வழியா போகும்போது முதல்ல சுரசைங்கிற ராட்சசி வரா சமுத்திரத்துல. அவ சொல்றா, நீ எங்க போற, என்னை தாண்டி முத முதல்ல என்ன என்னோட ஒரு கண்டிஷன் இருக்கு, அந்த இதை நீ சாட்டிஸ்ஃபை பண்ணாதானே போக முடியும் அப்படின்னு. அப்போ இவர் சொல்ற, நான் அவசரமா போகணும்ப்பா, நான் சீதையை தேட போறேன், அந்த திரும்பி வர வழியில உங்க உங்களோட என்ன இச்சையோ அது எல்லாத்தையும் நான் சா சாட்டிஸ்ஃபை பண்ணுறேன். ஆனால் கேட்க மாட்டேங்கிறா. அதனால என்ன பண்ணுறார், சரி இவளை எப்படியாவது இது பண்ணி தான் ஆகணும்னு ஒரு சின்ன ஈ அளவுக்கு தன்னோட உடம்ப பண்ணின்னு அவள் வாய்க்குள்ளே போயிட்டு அப்படியே வெளியில் வந்துடுறா. அவள் வாய் மூடுறதுக்குள்ளே வெளில வந்துடுறாரு. ஸோ அதனால அவரோட சாதுரியத்தை பார்த்து அவளும் ரொம்ப சந்தோஷப்படுறா, அவளோட இதுவும் மு முடியறது. ஸோ அப்படியே வழி அனுப்புகிறா ஹனுமாரை. அடுத்தது ஹனுமார் அப்படியே பறந்து லங்கைக்கு வந்துடுறார். ஆனால் லங்கைக்கு லங்கையை பாதுகாப்புற லங்கினி அப்படின்னு ஒரு ராட்சசி. அவ என்ன பண்றா, நீ யாரு நீ நீ லங்கைக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் விட முடியாது, நீ முதல்ல என்ன ஜெயிக்கணும் அப்படிங்கிறா. அப்போ அவர் என்ன பண்றார், அவரோட கை முஷ்டியால் ஒரு குத்து குத்துறார். அப்போ லங்கினி விழுந்துடுறா, அவளை அடிச்சு இது பண்ணிடுறா. அப்போ அவ சொல்லு சாகும்போது சொல்றா, முன்பு ஒரு முனிவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி என்னைக்கு இந்த மாதிரி ஒரு குரங்கு வந்து உன்னை அடிச்சு கீழே விழுத்துறதோ அன்னைக்கு லங்கை கழிவு தொடங்கிடும் அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்டோரிக்கு நம்ம போகலாம். அப்புறம் அனுமார் எல்லாம் லங்கைக்குள்ளே போயாச்சு, எல்லா இடமும் தேடுறார். ஆனால் சீதையோ பார்க்கவே முடியலை. ரொம்ப சோர்ந்து போய் அவர் ஒரு மரத்தில் வந்து உட்கார்றார். அங்கே வந்து உட்காந்தா கீழே வந்து ஒரு ஒரு லேடி அப்படியே அழறா அழற மாதிரியும் அப்படியே ஒரு, ஆனால் பார்த்தா முகம் முகம் ஜொலிக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு தேவி ஸ்வரூபமாகவும் இருக்கா. ஆனால் ரொம்ப அழுதுண்டே இருக்கா அழுதுண்டே இருக்கா, என்ன துக்கமோ ஒன்றும் புரியலை. ஒருவேளை இது சீதையா இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ராமரோட கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ கூட அவ திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா, எங்கேயாவது ராவணன் தான் மாறு வேஷத்துல அனு வானரனோ வந்துட்டானோ அப்படின்ட்டு அவ பார்க்க மாட்டேங்கிறா. அப்புறம் அந்த மோதிரத்தை ராமர் அவருக்கு ஒரு மோதிரம் கொடுத்துருப்பார், அதை காமிச்ச உடனே ஓ இவர் ராமரால அனுப்பப்பட்டார், என்னை காப்பாத்திடுவார் அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்புறம் ஹனுமாருக்கு கோபம் வருது. இந்த ராட்சசர்கள் எல்லாம் அந்த அசோ அவ இருக்கிற இடம் பேரு அசோகவனம். அந்த அசோகவனத்துல உள்ள ராட்சசர்கள் எல்லாரையும் அடிச்சு விழுத்தி மரத்தெல்லாம் உடைச்சு எல்லா அட்டுழியமும் பண்ணுறார். அதை பார்த்த உடனே ராவண ராவணனோட தூதர்கள்லாம் இருக்கால, அவள் போய் ராவணன்ட்டு சொல்கிறார். உடனே அந்த வானரத்தை பிடிச்சிட்டு வா, அவரை கொண்டு கொண்டு வந்து இது பண்ணி அவரோட தீயில நெருப்பு வச்சு விட்றார். அந்த இந்த நெருப்பை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சும்மா இருக்கிறதுல ஃபுல் பூ லங்கையை எல்லாம் சுற்றி சுற்றி வந்து எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுறாரு. ஸோ லங்கை எரிஞ்சு போயிடுறது. அதுக்கப்புறம் போய் வாழை கொஞ்சம் இந்த இதில் சமுதிரத்தில் இது பண்ணி அணைச்சிட்டு போய் சீதையை போய் பார்க்குறார். சீதாதேவி, நான் உங்கள் நாதனுக்கு போய் எல்லாத்தையும் சொல்கிறேன், கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து ராவணனை ஜெயிச்சு உங்களை திருப்பி கூட்டின்னு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவள் வந்து அடையாளமாக சின்னமாக சூடாமணியை கொடுக்குறா அனுமாருக்கு. அனுமார் அதை வாங்கிட்டு திரும்பி கிளம்புறார். இது அடுத்த ஒரு கதை. இந்த கதை வந்து நம்ம தமிழ்நாட்டு சவுத் பக்கம்லாம் இல்லை, ஆனால் இது நார்த்தில் இவங்க சொல்கிறாங்க இந்த கதை. இந்த கதை என்னென்னா, அவர் இப்படி பறந்து வரும்போது வர வழியில் ராவணன் இன்னொரு ராட்சசன் அனுப்புகிறானா, காலநேமி அப்படின்ற ஒரு ராட்ச ராட்சசன். அவர் வந்து மாறு வேஷத்தில் ஒரு ரிஷியாக உட்காந்து அந்த அங்கே அந்த ஒரு ஆசிரமம் மாதிரி ப கட்டிட்டு உட்காந்துருக்கார். அந்த ஹனுமான் பறக்கிற வழியில் அவருக்கு ரொம்ப தாகம் எடுக்கிறது. சரி, நம்ம கீழே போய் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு அவர் தன்னோட கமண்டலத்தில் இருக்கிற அந்த விஷ தண்ணியை கொடுக்க பார்க்குறார். இவர் சொல்ல, இல்லை இல்லை, இந்த தண்ணியெலாம் எனக்கு போகலை, நான் அந்த ஃபுல்லாக அந்த இது இருக்கே நதி இருக்கே அந்த நதி தண்ணியை குடிச்சிக்கிறேன் அப்படின்னு அதில் இறங்கினா ஒரு முதலை சுற்றிட்டுடுறது. அப்போ அந்த முதலையை அடித்து கொன்று அதுக்கப்புறம் பராக்கிரமம் பண்ணுறா. அப்போது அந்த முதலை வந்து சாகும்போது சொல்கிறது, நீ வந்து எனக்கு சாப விமோச்சனம் கிடச்சிது, முன்பு ஒரு சாபத்தினால நான் ஒரு அப்சரியாக இருந்தேன், நான் இப்போது வந்து முதலையாக இருந்தேன் ஆகிட்டேன். இப்போ நீ எனக்கு சாப விமோச்சனம் கொடுத்தனால, அதாவது ஆஸ் அ ரிட்டர்ன் நான் உனக்கு சொல்கிறேன், இவன் வந்து ஒரு ராட்சசன், இவனை நீ கொன்னுடு, ஏன்னா இவன் ராவணனால உனக்கு உனக்கு கொல்றதுக்கு அனுப்பப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஸோ அந்த ரிஷியும் கொண்டுட்டு அப்படின்னு கிளம்புறா. இங்கே இன்னொரு கதையும் சொல்கிறா. என்னென்னா, அந்த மகரம் வந்து ஒரு அப்சரையாக இருந்தாலே அவன் மேலே ஒரு வேர்வை துளி ஹனுமாரோட பட்டனால அவளுக்கு ஒரு குழந்தை உண்டாச்சு, அதுதான் மகர துவஜம் அப்படின்னு ஒரு ப கதையும் சொல்கிறா. அவருக்கு ஒரு கோவிலும் இங்கே இந்த ஊரில் நார்த்தில் நம்ம வச்சுருக்கா, வடக்கில் இதெல்லாம் இருக்குது இந்த கதை. ஆனால் நம்ம ராமாயணத்தில் இல்லை, நம்ம கம்ப ராமாயணத்துலேயும் இல்லை, வால்மீகி ராமாயணத்துலேயும் இல்லை. அடுத்தது நம்ம யுத்த காண்டத்துக்கு வரோம். ஸோ யுத்த காண்டத்தில் இந்த இது வந்து மேகநாத் அவர் வந்து இவரோட ராவணனோட புள்ள. அவர் ரொம்ப பராக்கிரமசாலி. அவர் எல்லா வானரையும் அடித்து எல்லாரையும் துவம்சம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஹனுமானுக்கு ரொம்ப கோபம் வந்து ஒரு பெரிய கல் எடுத்து அவர் மேலே விட்டு எறிகிறார். ஆனால் அவரும் மாயாவி, அதனால மறைஞ்சு போய்டுறார். மறைஞ்சு போய் அவர் அங்கேருந்து ஒரு அம்பை விட்டு லக்ஷ்மணனை வந்து அடிச்சுடுறார். லக்ஷ்மணன் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறான். உடனே எல்லாருக்கும் ஒரே கவலை வந்துடுறது. அப்போ சுக்ரீவன் சொல்கிறான், அவரோட வைத்தியரை கூப்பிட்டு, சுசன்னன் அப்படின்னு பேர் அவருக்கு, அவரை கூப்பிட்டு அவர் சொல்கிறார், சுசன்னன் சொல்கிறார், இவரை காப்பாற்றணுன்னா சஞ்சீவனின்னு ஒரு மூலிகை இருக்குது, அது ஹிமாலய தடத்தில் இருக்குது, அங்கே போய் அதை கொண்டு வந்தேன்னா இவரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறார். அப்போ அதுக்கு யார் அனுப்பணும்? இப்போ ஹனுமார் தான் நம்ம பராக்கிரமசாலி ஹனுமான். அவரை அனுப்புகிறார். அவர் அங்கே போய் அந்த மூலிகையை கொண்டு வரதுக்கு அந்த மலையே தூக்கின்னு வந்து அந்த ஹனு லக்ஷ்மணனை காப்பாற்றுறார். இதோட நம்ம வீர தீர சூர ஆஞ்சநேய சுவாமி கதையை பார்த்தோம். வணக்கம்.